இறையேசுவின் அன்பு சகோதரனே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூய ஆவியானவரின் நட்புறவும் உங்களோடு எந்நாளும் இருந்து பாதுகாப்பதாக. இதோ இன்று மார்ச் மாதம் பத்தாம் நாள் நமது தாயாம் திரு அவையோடு இணைந்து நாம் அனைவரும் ஆர்மீனிய நகர் நாற்பது மறைசாட்சிகளை நினைவு கூறுகின்றோம். இறை சமூகமே, யார் இந்த நாற்பது மறைசாட்சிகள்? கிபி முன்னூத்தி பதிமூனில் பேரரசர் கான்ஸ்டாண்டின் மிலன் கிறிஸ்தவர்கள் அவர்களுடைய நம்பிக்கையை வெளிப்படையாக பின்பற்றுவதற்கும் இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்வதற்கும் முழு அனுமதி கொடுத்தான். இருப்பினும் சில ரோமானிய பேரரசர்கள் அதனை ஏற்க மறுத்தனர். கிழக்கு ரோமானிய பேரரசை ஆண்ட பேரரசர் லிசினியஸ் என்பவன் இயேசு கிறிஸ்து மீது நம்பிக்கை கொண்ட அனைத்து கிறிஸ்தவர்களையும் துன்புறுத்தினான். இந்த வேளையில் ஆர்மீனியா நகரில் இராணுவத்தில் பணிபுரிந்த கிறிஸ்தவ வீரர்களில் நாற்பது வீரர்கள் தங்களுடைய நம்பிக்கையை கைவிட மறுத்தனர். இதனால் கோபம் கொண்ட அரசன் அந்த நாற்பது பேரையும் கைது செய்து பல சித்திரவதை செய்தான். சிறைக்கு அருகில் உள்ள ஏரியில் கடும் குளிரில் ஆடையின்றி அனைவரையும் நீருக்குள் ஆழ்த்தினான். ஆனால் அவர்கள் தங்கள் உடல் குளிர்பனியில் உறையும் வரை இயேசு கிறிஸ்துவை பாடிக்கொண்டு துதி மகிமையில் ஆழ்ந்திருந்தார்கள். மேலும் பல சித்திரவதைகளை செய்தான் அரசன். அவ்வாறு செய்தும் அவர்கள் இயேசு கிறிஸ்து மீது கொண்டுள்ள ஆழமான விசுவாசத்தையும் அசைக்க முடியாத நம்பிக்கையையும் கைவிட மறுத்தனர். ஒருவருக்கொருவர் தனது ஆறுதலை பகிர்ந்து கொண்டனர். மென்மேலும் கோபம் கொண்ட அரசன் அவர்கள் அனைவரையும் தூக்கிலிட உத்தரவிட்டான். அதன்படி அனைவரும் தூக்கிலிடப்பட்டார்கள். இந்த நாற்பது மறைசாட்சிகளையும் கிழக்கு மற்றும் மேற்கத்திய கிறிஸ்தவ திருச்சபைகளால் புனிதர்களாக ஏற்றுக்கொள்ளப்பட்டனர். மேலும் இவர்களின் தியாகங்கள் பின்வரும் கிறிஸ்தவர்களுக்கு ஊக்குவிக்கும் அடையாளமாக நம்பிக்கையிலும் விசுவாசத்திலும் வேரூன்றி நிற்க உதவியாயிருந்தது. அன்பு சமூகமே, இதோ இம்மாபெரும் மறைசாட்சிகளை நினைவுகூரும் நாமும் இயேசுவின் பொருட்டு, அவர் செய்த நன்மையின் பொருட்டு அவரோடு ஐக்கியமாயிருந்து நாள்தோறும் அவரின் மீது உள்ள நம்பிக்கையும் விசுவாசமும் மென்மேலும் உயர அருள் வேண்டி நாள்தோறும் நன்மை செய்வோம், இறையாசிர் பெறுவோம். மேலும் நாளை மீண்டும் ஒரு புனிதரின் வரலாற்று பாதையில் சந்திப்போம். கடவுள் நம்மோடு.